இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிராம உதவியாளர் வேலைக்கான வீடியோ வந்து போன இதில் போட்டிருந்தோம். யாருக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிட்டு இனி யாருக்கு நடக்க போகுது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தால நிறையா பேர் வந்து நிறையா கமெண்டில் கேட்டிருந்தீங்க. இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், எங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடுச்சா, இதுக்கு முன்னாடி நடந்தவங்களுக்கு எப்படி பேட்டர்ன் இருந்துச்சு, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அப்போ கிராம உதவியாளருக்கான அந்த எக்ஸாமுக்கான எல்லா தகவலையுமே வந்து ஓரளவு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இனி அப்கமிங் வீக்ஸில் யாருக்கெல்லாம் வந்து எக்ஸாம் வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர், அப்புறம் வேலூர், திருவள்ளூர், திருப்பூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் இவங்களுக்கு தான் வந்து இனி எக்ஸாம்ஸ் வரப்போகுது. இதில் இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து ஹால் டிக்கெட் வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து என்னைக்கு எக்ஸாம்னா 18/9/2025 தான் வந்து எக்ஸாம் நடக்க போகுது. இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் கொண்டு போகணும்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும். ஆதார் கார்டு கொண்டு போகலாம், பேன் கார்டு கொண்டு போகலாம், இல்லை உங்களோட ஓட்டர் ஐடி கொண்டு போகலாம், டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு போகலாம். நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்களா அந்த அட்ரஸ் எதுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த கார்டு ஒரிஜினல் தான் கொண்டு போகணும், ஜெராக்ஸ் கொண்டு போகக்கூடாது, அதை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து black colour ball point pen கொண்டு போகணும். வேறு இந்த ப்ளூ கலர்லாம் கொண்டு போகக்கூடாது, பிளாக் கலர் தான் கண்டிப்பாக கொண்டு போகணும். அப்புறம் நம்மளுக்கு வந்திருக்க கால் லெட்டர், அதுதான் ரொம்ப முக்கியம். கால் லெட்டரையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மூணும் தான் வந்து நம்ம எக்ஸாமுக்கு கொண்டு போக வேண்டியது. அதில் வந்து டைமிங் வந்து 10:30 to 11 இல்லைன்னா 10 to 11ன்னு இருக்கும். எக்ஸாம் வந்து 10 to 11ன்னா நம்ம வந்து ஒரு 9:30 மணிக்கே நமக்கு சொல்லியிருக்க இடத்துக்கு வந்து எக்ஸாமுக்கு நம்ம முன்னாடியே போயிடணும். லேட்டாக போனால் வந்து நம்மளை வந்து உள்ளே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ சொன்ன டைமுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு வந்து போய்க்கோங்க. அப்போ தான் நமக்கும் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு அப்புறமா 2 ஃபோட்டோவும் வச்சுக்கோங்க. சில ஹால் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ இல்லாமல் இருக்கும், அப்போ வந்து ஃபோட்டோ ஒட்ட சொல்லுவாங்க. அதனால 2 ஃபோட்டோவும் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இதுக்கு முன்னாடி நடந்த மாவட்டத்துக்கு எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருந்துச்சுன்னு ஒருக்கா வந்து பார்த்துடலாம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா நமக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தூத்துக்குடிக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பேராகிராஃப் கொடுத்து நம்ம 10th 12thலாம் எழுதிருப்போம். ஒரு பேரா கொடுத்து அதுலேருந்து கொஷின் கேட்குற மாதிரி அது வந்து ஒரு 15 மார்க்ஸுக்கு வந்து அப்படி கேட்டிருந்தாங்க. நம்ம பேரா ஃபுல்லாக வாசிச்சுட்டு கொஷின் வந்து ஒரு 5 கொஷின் கேட்பாங்க. ஒரு கொஷினுக்கு 3 மார்க் அப்படி வச்சு நம்ம வந்து 5 கொஷினுக்கு வந்து கரெக்டாக அதுலேருந்து வாசிச்சு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து என்ன ஒரு 15 மார்க்குக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, 2 கொஷின் கொடுத்துருந்தாங்க. 2 இது கொடுத்து அதில் வந்து கட்டுரை எழுதுக, இப்போது கலை இலக்கியங்களை பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இல்லைனா உங்களோட மாவட்டத்தின் சிறப்புகள் பற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஒரு கட்டுரை டைப்பில் நம்ம எழுதணும். அதுக்கு ஒரு கொஷின் எழுதணும். ஆர் சாய்ஸில் இருக்கும். ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கு வந்து 15 மார்க். இப்படி தான் வந்து தூத்துக்குடிக்கு வந்து கேட்டிருந்தாங்க. செங்கல்பட்டு இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் கொடுத்துருந்தாங்கன்னா 1 மணி நேரம் தான் நமக்கு எக்ஸாம். ஃபஸ்ட்டு 15 இதுக்கு வந்து அரை மணி நேரம், அடுத்த எழுத போகிற கொஷினுக்கு வந்து அரை மணி நேரம், அப்படி 1 hour தான் இந்த எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறம் இதில் வேறு ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் இருந்துச்சு. நம்மளை வாசிப்பு திறன் அந்த மாதிரி எதுவுமே வந்து தூத்துக்குடிக்கு வந்து வைக்கல. அடுத்தது செங்கல்பட்டுக்கு வந்து எப்படி கொஷின் இருந்துச்சுன்னா வந்து 1 மார்க் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு 5 1 மார்க் கொஷின் கேட்டிருந்தாங்க. ஒன் வேர்டு மாதிரி இருக்கும்.
அந்த இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 மார்க் கொஷின்ஸ் வந்து ஒரு 5 கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு பேரா கொடுத்து அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. 5 கொஷின் கேட்டு ஒவ்வொரு கொஷினுக்கும் 2 மார்க் வச்சு அப்படி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவது வந்து என்னதுன்னா ஒரு 3 கொஷின்ஸ் கேட்டாங்க. இதில் 3மே எழுதுற மாதிரி இருந்துச்சு, ஆர் சாய்ஸ்லாம் கிடையாது. 3 5 மார்க் கொஷின்ஸ் இருந்துச்சு. ஒரு கட்டுற மாதிரி, விடுப்பு விண்ணப்பம் எழுதுற மாதிரி, அப்புறம் உங்கள் ஊரோட சிறப்புகள் சொல்லுங்கள், உங்கள் மாவட்டத்தோட சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. டோட்டலாக வந்து நமக்கு 30 மார்க்கு. அதில் 5 மார்க் வந்து 1 வேர்டு கேட்டிருந்தாங்க. என்ன ஒரு 5 மார்க்குக்கு வந்து 5 மார்க் இல்லை, 2 மார்க் கொஷின் 5 கேட்டிருந்தாங்க. அப்போ 10 மார்க் 15 மார்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 5 மார்க் கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து அட்டன் பண்ணோம். மொத்தமாக நமக்கு 30 மார்க் ஆயிடுச்சு. இது இந்த பேட்டர்னில் தான் வந்து செங்கல்பட்டுக்கு கேட்டிருந்தாங்க. இப்போ ராணிப்பேட்டைக்கு வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா வந்து ஒரு பேராகிராஃபை வாசிச்சாங்க. அவங்களே வந்து வாசிச்சுட்டு அதை வந்து நம்மளே எழுத சொல்லியிருந்தாங்க. அதை தான் வந்து அந்த 1 hour வந்து வேற வாசிப்பு திறன்லாம் எதுவும் கிடையாது. 1 hour அவங்க வந்து நின்று ஒரு பேரா வாசிப்பாங்க. அதில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நம்ம எழுதணும். இதுக்கு வந்து 30 மார்க்கு. அதில் மார்க்கை பொறுத்து வந்து நம்ம செலக்ட் ஆகுறது இருக்கும். இதே மாதிரி தான் வந்து பெரம்பலூருக்கும் ஒரு பேரா வாசிச்சாங்க. அதை வந்து நம்ம எந்த பிழையும் இல்லாமல் எழுதும்போது நமக்கு வந்து இதுவும் ஒரே பேரா தான் வாசிப்பாங்க. 30 மார்க் அதுக்கு. இப்போ இந்த முடிஞ்ச மாவட்டத்துக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ டேட் என்னைக்குன்னு பார்க்கலாம். இப்போ தூத்துக்குடிக்கு வந்து என்னைக்கு இன்டர்வியூனா வந்து 3/10/2025 தான் வந்து இன்டர்வியூ டேட் சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிற எல்லா டேட்டுமே வந்து அவங்க எப்போனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்டேட்டாக இருந்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கலாம் மாற்றினாலும். அடுத்தது வந்து செங்கல்பட்டுக்கு வந்து என்னைக்கு இன்டர்வியூனா வந்து 20/9/2025 26/9/2025 வரை இருக்குது. இதில் ஏதாவது ஒரு டேட் நமக்கு வந்து இன்டர்வியூ கார்டு வந்து வீட்டுக்கு வரும். ராணிப்பேட்டைக்கும் அதே மாதிரி தான் 20/9/2025 26/9/2025. பெரம்பலூருக்கும் 20/9/2025 26/9/2025 வரை இன்டர்வியூ டேட் சொல்லியிருக்காங்க. இதை வந்து மாற்றவும் செய்வாங்க. இல்லை இதே டேட்டில் வந்து என்னைக்குங்கிறது வந்து நமக்கு லெட்டர் வந்து வீட்டுக்கு வந்துடும், இன்டர்வியூ கார்டு. இப்போ இன்டர்வியூ எப்படி இருக்கும்னு வந்து சில பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும்னா வருவாய் வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் முன்னிலையில தான் வந்து நமக்கு இன்டர்வியூ நடக்கும். அவங்க ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அவங்க முன்னாடி தான் நமக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும். அதில் அனைத்து விதமான ஒரிஜினல் சர்டிஃபிகேட், நம்ம என்னெல்லாம் சர்டிஃபிகேட் வச்சு எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணமோ, ஃபார்ம் கொடுக்கும்போது விண்ணப்பம் கொடுக்கும்போது அது கூட வச்சோமோ அதோட ஒரிஜினல்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். இதுலேயே வந்து நிறைய பேர் எனக்கு இந்த சர்டிஃபிகேட் இல்லை அந்த சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ நம்ம வந்து விண்ணப்பத்து கூட வைக்காண்டான்னு சொல்லியிருந்தோம். விண்ணப்பத்து கூட வைக்காட்டமே இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது எல்லா ஒரிஜினல்ஸும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டாங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக ஒரிஜினல் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம செலக்ட் ஆக முடியும். இல்லைன்னா அதுக்கும் வந்து மார்க் குறைச்சிருவாங்க. ஸோ எல்லா இதோட ஒரிஜினலும் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். அதுக்கப்புறமா வந்து கிராம உதவியாளர் பற்றி தெரிஞ்சுக்கணும். என்ன கிராம உதவியாளர் என்னென்ன வேலை செய்வாங்க, அப்புறம் உங்கள் ஊரோட சிறப்புகள் பற்றி, உங்கள் மாவட்டத்தோட சிறப்புகள் கேட்பாங்க. அப்புறம் செல்ஃப் இன்ட்ரோ, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பற்றி தான் வந்து இன்டர்வியூவில் கேட்பாங்க. இப்போ ஹால் டிக்கெட் எப்படி வரும், அந்த ப்ரொசீஜர் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹால் டிக்கெட் வந்து நமக்கு எந்த ஒரு வெப்சைட்லேயும் வந்து போட மாட்டாங்க. நேரடியாக நம்ம கொடுத்த அட்ரஸ்க்கு நம்ம போஸ்டலில் தான் வரும். அதனால அது மாதிரி இப்போ ரிஜெக்ட் ஆகிட்டாலுமே இந்த ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆகிருக்கு, இந்த சர்டிஃபிகேட் இல்லை, இல்லை உங்கள் அட்ரஸ் வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன தப்போ அதை வந்து எதுக்காக ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அதையும் வந்து நமக்கு போஸ்டர்லேயே லெட்டராக அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, இன்னும் வரல எங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்துட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் அட்ரஸ் வந்து ஒருவேளை தப்பாக எழுதியிருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து தெரியாமல் இருந்தால் அதனால கூட லேட் ஆகலாம். ஸோ எக்ஸாம் நெருங்கியும் வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரலன்னா நீங்கள் வந்து உங்கள் விவோ ஆஃபீஸ்லேயோ இல்லை வட்டாட்சியர் அலுவலகத்துலேயோ போய் கேட்குறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக வந்து இப்போ எக்ஸாம் ஹால் டிக்கெட் வந்து நம்ம எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னா இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ டேட்டுக்கு முன்னாடி ஒரு வாரத்துலேருந்து வர ஆரம்பிக்கும். இந்த எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து நம்மளோட மாவட்ட வெப்சைட்டில் வந்து போட்டுருவாங்க. ஹால் டிக்கெட் வந்து எதுவும் மாவட்ட வெப்சைட்டில் இருக்காதான். நான் இன்டர்வியூவோட நம்ம எக்ஸாமோட ரிசல்ட் வந்து மாவட்ட வெப்சைட்டில் போட்டுருவாங்க. அதே மாதிரி நமக்கு நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா இன்டர்வியூக்கு வந்து நமக்கு கால் லெட்டர் வந்து வீட்டுக்கு வந்துடும். இதே மாதிரி போஸ்டர்லேயே வந்து வந்துடும். கால் லெட்டர் வந்து போஸ்டரில் வந்த பிறகு இப்போ வந்து நமக்கு இன்டர்வியூ முடிஞ்ச உடனே நம்மளோட இன்டர்வியூ ரிசல்ட் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்கிறத வந்து நம்மளோட மாவட்ட வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்புறமா வந்து நம்ம இப்போ செலக்ட் ஆகிடுறோம், நமக்கும் வந்து ஆஃபர் லெட்டர் வந்து வீட்டுக்கே வந்துடும். அதுலேயே வந்து எல்லாம் கொடுத்துருப்பாங்க, என்னைக்கு போய் ஜாயின் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர், என்ன அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம அது கூட வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் டாக்டர் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அப்படி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் கேட்பாங்க. அதையும் வந்து ஆட் பண்ணி நம்ம கொண்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுத்து நம்ம வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஒரு கிராம உதவியாளருக்கான எக்ஸாம், அப்புறம் இன்டர்வியூ, அப்புறம் எப்படி செலக்ட் ஆகும்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். இதில் நீங்கள் கேட்ட டவுட்ஸும் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக தெரியும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம்.